சரவண சரவணபவர் வேலிருக்க இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை நீ என் பிள்ளையாயிற்றாய் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதை உடைத்து நீ மேலே செல்வாய் உன் பொற்காலம் தொடர்கிறது பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தேர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன் ஏன் தெரியுமா பல மைல்களுக்கு அப்பாலிருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கிறேன் நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடு சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய் இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதியளித்தேன் என் அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்கக்கூட முடியாது குழந்தையே உனக்காக நான் என் வாயிற்படியில் காத்து கொண்டே இருக்கிறேன் குழந்தையே உன் கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றுவிட்டது அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் அப்பா உன் கூடவே இருக்கின்றேன் நீ கவலைப்படாதே இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய் தைரியமாக இரு உன் நிழலாக நான் எப்போதும் இருப்பேன் தங்கமே நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் நீ சமர்ப்பித்த பிறகு கவலை எதற்கு என் மகிமைகளை கண்டும் ஏன் இந்த ஏக்கம் உனக்கு உன் தந்தையும் நானே தாயும் நானே உன்னை படைத்ததும் நானே உன்னை சோதிப்பதும் நானே உன் சோதனை காலம் முடிந்த பிறகு நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் தரும் சோதனைகள்தான் இப்போது நீ படும் வேதனைகள் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு அதற்கான பலன்கள் விரைவில் உன்னை வந்து சேரும் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நான் மூழ்கடிக்கின்றேன் அதுவரை என் நாமத்தை ஜபித்து உன் கருமாக்களை என் துணையோடு கழித்து வா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் நான் உன்னோடு எங்கும் எப்போதும் இருக்கின்றேன் நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கின்றேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வழிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கின்றேன் என் கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதியில்லாமல் எதுவும் நடக்காது எவரும் எதையும் உனக்கு செய்யவும் முடியாது நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன் குழந்தையே நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகின்றது விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது என் வாக்கு நிச்சயம் பளிக்கும் என் குழந்தையே நான் அடிக்கடி உன்னிடம் சொல்கின்றேன் நீ மிகவும் அவசரப்படுகிறாய் என்று உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் நல்லவர்கள் என்றும் தோற்பது இல்லை என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை கஷ்டத்தை சகிக்க பழகு எதையும் எதிர்த்து நில் கர்ம வினைகளின்படி விதியை சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு நீ நம்பிக்கை கொள் வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் எல்லாம் கூடிய விரைவில் முடிவரும் அதுவரை உன் தந்தையின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் உனக்கு கவசமாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன் உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது உன் தந்தையின் கடமை வருங்காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் குழந்தையே அதுவும் அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள் அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று நினைக்கின்றாய் அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூட ஏன் மறுக்கிறாய் எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லைத்து கொண்டு இருக்கிறாயே நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகிறேன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும் காலதாமதமானாலும் அது நிச்சயம் நடக்கும் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் குழந்தையே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை உன் தந்தையான நான் பார்த்துக்கொள்கிறேன் வாழ்வில் எனக்கென்று தேற்றுவார் யாரும் இல்லை என்னை முன்னேற்ற அடையும் எந்த ஒரு சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என வருத்தம் கொள்ளாதே சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவதல்ல உருவாக்குவது அதை நான் உனக்கு உருவாக்கியுள்ளேன் நீ கவலை கொள்ளாதே தங்கமே வரும் காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும் நீ நினைத்தது போல வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து இருக்கிறது நம்பிக்கையும் பொறுமையையும் கடைபிடித்து உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணையாய் இருப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் இரவு முழுவதும் அப்பா அப்பா என்று என்னை நினைத்து வருந்தி கொண்டு ஒரு புறமும் என் அப்பா நீ இருக்க எனக்கு என்ன குறை நீ எல்லாம் பார்த்து என்று மறுபுறமுமாக புலம்பிக் இருந்ததை நான் கண்டேன் நொடிக்கு நொடி நீ என்னை அப்பா என்று அழைக்கின்றாய் நீ அழைப்பாய் என்று தெரிந்துதான் ஒரு நொடி கூட நீங்காமல் உன் இத்தலத்தில் நான் இருக்கின்றேன் நீ எனக்காக படிக்கும் திருப்புகளை கேட்டு நான் மகிழ்கின்றேன் சரி உன் மனதில் உள்ள பிரச்சனைக்கு வருவோம் இரவு முழுவதும் உன்னை தூங்க விடாமல் செய்த அந்த பிரச்சனை அதை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன் உன்னுடைய உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்குமான உயர்வை நான் தருவேன் நல்லதே நடக்கும் நீ நம்பியதைப் போல நல்லது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும் என் பிள்ளையை உன் தந்தையான நான் உன்னை தவிக்க விட்டு எங்கே போவேன் உன் வழிகள் என்ன எப்படி என்று நான் உணராமல் இருப்பேனா நீ கொஞ்சம் யோசித்துப்பார் நீ வளர்ந்த என் இருக்கலாம் ஆனால் தாயின் கருவறையின் அணைப்பில்தான் நீ என்றும் என்றும் இருக்கின்றாய் அதையும் மீறி நீ உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம் உன்னை வாழ்வில் மேலோங்க உன் சுயசிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவமும் வரவேண்டும் அதனால்தான் உன் தந்தையான நான் எட்டி நின்று வேடிக்கை பார்க்கிறேன் நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வழியிலும் தத்தளித்த நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன் இன்று நீச்சல் ஓரளவிற்கு உனக்கு தெரிந்துவிட்டது இனிமேலும் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றிற்கும் என் தந்தை செய்வார் என்று நீ இருப்பாய் நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும் ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்களும் உள்ளார்கள் அவர்களும் அப்படி இருப்பார் என்ற உத்திரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும் அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாய் உனக்கு நான் உணர்த்தி இருக்கிறேன் இது உன் நல்லதுக்காக மட்டுமே உன்னை உயிராய் நினைக்கும் உன் தந்தையான நான் எப்படி விட்டுச் செல்வேன் உன்னை விட்டு நான் எப்போதும் விலகமாட்டேன் என்றும் என் அரவணைப்பில் நிம்மதியான நோயற்ற வாழ்வு பெற்று சுபிக்ஷமாய் வாழ்வாய் இது என் சத்திய வாக்கு என் தங்கமே கர்மவினைகள் உன்னை விட்டு விலகப்போகிறது கடன் தொல்லைகள் விலக போகிறது வரவேண்டியது வந்து சேரும் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயம் நிறைவேறும் நீ எதற்குமே பயப்படாதே கலங்காதே நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே குழந்தையே கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதியதாய் வைப்பேன் புதிய வாழ்க்கைக்கு புது புத்துணர்ச்சியோடு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும் அவர் உனக்கு உதவி செய்ய முன் வருவார் அதற்கு தடையாக இருந்தவைகள் இப்போது நீங்கும் நேரம் வந்துவிட்டது அதனால் உன் மன மனபாரம் தீரப்போகிறது